அனைவர்களையும் வேட்டையாடு விளையாடு சார்பாக வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நண்பர்களே, உங்களுக்கு நன்றாக தெரியும், சமீபத்தில் அரசியலுக்கு வந்த விஜய் அவர்கள் தன் தன்னை மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களோடு ஒப்பிட்டுக் கொள்கிறார். இதன் மூலம் அவர் அடைய நினைப்பது, எம்ஜிஆர் அவர்களை மக்களில் பெரும்பாலானோர் இன்று வரைக்கும் மறக்க முடியாமல் அவருடைய வழியில் நடந்து கொண்டிருக்கிறார்களே, அந்த கோடான கோடி மக்களை, ரசிகர்களை, எம்ஜிஆர் பக்தர்களை, அவர்களை ஓட்டி வாக்குச்சீட்டை குறிவைத்து இவர் போடுகின்ற வேடம் இது. எப்படியாகிலும் எம்ஜிஆர் பெயரை சொல்லியாவது இந்த மக்களை ஏமாற்றி விடலாமே என்ற எண்ணம், நப்பாசை அவருக்கு இருக்கிறது. அதில் ஒன்றும் தவறில்லை. எம்ஜிஆர் போல் எம்ஜிஆராக மாற நினைப்பவர்கள் இன்று பல ஆயிரம் பேர் இருக்கிறார்கள். ஆனால் அதற்கான தகுதி அவர்களுக்கு இருக்கிறதா என்பதுதான் குறிக்கோள். அந்த தகுதியை வளர்த்து கொள்ளாமல் நான் எம்ஜிஆர் ஆகிவிடுவேன் என்று எண்ணுவது எத்தகைய அறிவீனம். அதிலும் விஜய் போன்றவர்கள் அவர்களுடைய படத்தில் என்ன கருத்தை வெளியிட்டிருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். மாஸ்டரில் அவர் ஒரு படம் படத்தை எடுத்திருக்கிறார், மாஸ்டர். அதிலே ஒரு வசனம் வருகிறது, பதினேழு வயது பையனை வைத்து உன்னை போட்டு தள்ளிவிடுவேன், அவன் ஜுவனைல் கோர்ட்டுக்கு போய்விட்டு விரைவில் வெளியே வந்து விடுவான். இதுதான் அவர் பேசுகிற வசனம். சிறார் பள்ளிக்கூடத்திற்கு போய்விட்டு, ஏனென்றால் அவன் பதினேழு வயது, அவன் என்ன செய்கிறானோ அது குழந்தை செய்த செயலாக கருதப்படுகிறது அந்த சட்டப்படி. ஆகவே அவன் எதை செய்துவிட்டு, கொலை கூட செய்துவிட்டு அவன் வெளியே வந்து விடுவான். இதற்கு யாரை இவர் தூண்டுகிறார்? தன்னுடைய ரசிகனை தூண்டுகிறார். பதினேழு வயதுடைய, பதினாறு வயதுடைய பள்ளிக்கு போகின்ற சிறுவர்களை, சிறுமிகளை தவறான வழிக்கு தூண்டுகிற படங்களாகத்தான் இவருடைய படங்களும் வசனங்களும் இருக்கிறது. பீரடிக்கலாம் தப்பில்லையே என்று சொல்லுகிற வசனங்கள், கொலை செய்யலாம் தப்பில்லையே என்று பேசுகிற வசனங்கள், எந்த தவறையும் செய்துவிட்டு மறைத்து விடலாம் தப்பில்லையே என்கின்ற எண்ணத்தை தூண்டுகின்ற வசனங்கள், இப்படியெல்லாம் பேசுவதன் மூலம், நடிப்பதன் மூலம் என்ன சமுதாயத்தை இவர் உருவாக்குகிறார் என்று பாருங்கள். எத்தகைய ஒரு சமூகத்தை இவர் கட்டமைக்கிறார், எத்தகைய ஒரு சூழலை கட்டமைக்க விரும்புகிறார்.
என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தன்னுடைய அனைத்து சம்பாத்தியத்தையும் கொட்டி ஒரு படத்தை எடுக்கிறார் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், நாடோடி மன்னன். அதை கமர்ஷியலாகவும் ஹிட்டாக்க வேண்டும், அதே நேரத்தில் அந்த படத்தில் ஒரு நல்ல செய்தியையும் மக்களுக்கு தெளிவாக வலிமையாக சொல்ல வேண்டும். அந்த படத்திலேயே தன்னுடைய தான் சார்ந்த திமுகவின் கட்சி கொடியை அவர் காட்டுகிறார். அவருடைய வலிமையை பாருங்கள். எங்கே தன்னுடைய கொடியை காட்டினால் மற்ற மக்கள், மற்ற கட்சிக்காரர்கள் தன்னுடைய படத்தை பார்க்க முடியாமல் போய்விடுவார்களோ, வெறுத்து விடுவார்களோ, இதனால் தமக்கு நஷ்டம் ஏற்பட்டு விடுமோ என்றெல்லாம் அவர் கருதவில்லை. தான் சார்ந்த கொள்கை இதுதான், தான் சார்ந்த கட்சி இதுதான், தன்னுடைய நிலைப்பாடு இதுதான் என்பதை தெள்ளத் தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு ஆண்மை, ஒரு தைரியம், ஒரு துணிச்சல் அந்த தலைவனுக்கு இருந்தது. அப்படி எத்தனையோ படங்களில் அவர் கட்சி கொடியையும் கொள்கையையும் அதனுடைய தலைவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவையும் மற்ற தலைவர்களையும் அவர் தெளிவாக காட்டி, கொள்கையாக பாடி, வசனங்களாக பேசி மக்களுக்கு நேர்மையை, நியாயத்தை, திராவிடத்தை அவருடைய உள்ளத்திலே விதைத்தவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். அந்த நாடோடி மன்னன் ஐம்பத்தி ஏழிலேயே படமாக்கப்படுகிறது, ஐம்பத்தி எட்டில் வெளியாகிறது. அவருக்கு பண நெருக்கடிகள் வருகிறது. அவர் போய் யாரிடமும் காலில் விழுந்து அதை விட்டுவிடவில்லை. கொள்கை எதிரி பாஜக என்றான், அரசியல் எதிரி திமுக என்றான். ஆனால் தன்னுடைய ஜனநாயகன் படத்தை லாபம் வருகிறது என்பதற்காக சன் பிக்சர்ஸில் விற்கிறான். அப்படியானால் இவன் எப்படிப்பட்டவன் என்பதை பாருங்கள். பணத்திற்காக எதையும் விட்டுக் கொடுக்க தயங்காத ஒரு நபர் விஜய். மலேசியாவில் சென்று, தமிழகத்தை விட்டு மலேசியாவில் சென்று தன்னுடைய படத்திற்கான ஆடியோ லான்ச் வெளியிடுகிறான். அது இன்னும் படத்தின் விலையை கூட்டுவதற்காக செய்யும் ஒரு முயற்சி. ஆனால் எத்தனையோ படங்களின் வசூலை முறியடித்த வசூல் மன்னனாக திகழ்ந்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய படத்தை, அதனுடைய வெளியீட்டை, அதனுடைய விழாவை, வெற்றியை வேறு மாநிலத்தில் கூட அவர் சென்று செய்யவில்லை. தமிழகம், தமிழகம், தமிழகம். அவருடைய முதல் படத்திலேயே சொந்த தயாரிப்பு, சொந்த இயக்கம், அவருடைய இரட்டை வேடம், அவருடைய இயக்குனர், அவரே இயக்குனர். அப்படி எடுத்த படத்தில் கூட அவர் கொள்கையை விட்டு தரவில்லை. அதனுடைய படம் துவக்கத்திலேயே டைட்டில் வெளிகிற வெளியாகிற போதே, டைட்டில் கார்டு போடுகிற போதே ஒரு பாடலை வைக்கிறார். செந்தமிழே வணக்கம், ஆதி திராவிடர் வாழ்வினை சீரோடு விளக்கும் செந்தமிழே வணக்கம்.
எப்படிப்பட்ட பாடல் பாருங்கள். மொழிப்பற்றை விதைக்கிறார். செந்தமிழே வணக்கம், ஆதி திராவிடர் வாழ்வை சீரோடு விளக்கும் செந்தமிழே வணக்கம், மக்களின் உள்ளமே கோயில் என்ற மாசற்ற கொள்கையில் நீ இருந்ததாலே செந்தமிழே வணக்கம், பெற்ற அன்னை தந்தையே தெய்வம் என்றெல்லாம் அதிலே வருகிற வரிகள் எதை சொல்லுகிறது? வளர்கிற குழந்தைகளுக்கு பாடம் எடுக்கிற வாத்தியார் அவர். பெற்ற அன்னை தந்தை தான் நமக்கு முக்கியம். அவர்களை காப்பாற்ற வேண்டும், அவர்களை போதிக்க வேண்டும், அவர்களை போஜிக்க வேண்டும், அவர்களை வைத்து காக்க வேண்டும் என்பதையெல்லாம் சொல்லுகிறது. நாம் பேசுகிற மொழி தமிழ் மொழி, அதுதான் நமக்கு முக்கியம், அவசியம். அதனுடைய உண்மைகளை நன்மைகளை பாராட்ட வேண்டும். தாய்மொழிக்கு பிறகுதான் மற்றையவை என்கின்ற இதையெல்லாம் ஒரு படத்தின் முதல் துவக்கத்திலேயே அவர் சொல்லுகிறார். படம் முழுக்க அவருடைய கருத்துக்களை நீங்கள் பார்க்கலாம். எல்லாம் மக்களுக்காக. அவருடைய எல்லா படத்திலும் ஏதேனும் ஒரு நல்ல செய்தி அவர் சொல்லாமல் விட்டதில்லை. எல்லா பாடல்களிலும், காதல் பாடலில் கூட அவர் நற்செய்திகளை மக்களுக்கு சொல்லுவார். இதை நீங்கள் பார்த்திருக்கலாம். எத்தனையோ பாடல்கள், எத்தனையோ படங்கள், எத்தனையோ வசனங்கள். உரிமைக்குரலில் ஒரு மிகப்பெரிய ஒரு வசனம் வரும், பார்த்திருப்பீர்கள், கேட்டிருப்பீர்கள். ஏய், ஒருபடி மண்ணுக்காக எந்த தியாகத்தையும் செய்யக்கூடிய பரம்பரையில் வந்தவன்டா, இந்த மண்ணிலிருந்து என்ன பிரிக்கவே முடியாதுடா. என் உடல் விழுந்தா இந்த மண்ணில் தாண்டா விழும், என் உயிர் போனாலும் இந்த மண்ணில் தாண்டா போகும். ஆனா நான் அப்ப எழுப்புற உரிமைக்குரல், உரிமை உழைக்கிறவன் எங்கெல்லாம் இருக்கிறானோ, உலகத்தின் எந்த மூலையில் இருக்கிறானோ அங்கெல்லாம் என்னுடைய உரிமைக்குரல் ஒலிச்சுக்கிட்டே தாண்டா இருக்கும். என்னுடைய உரிமைக்குரல் உழைக்கிறவன் எங்கெல்லாம் இருக்கிறானோ அங்கெல்லாம் என்னுடைய உரிமைக்குரல் ஒலிச்சுக்கிட்டே தாண்டா இருக்கும் என்று சொல்லுவார். இப்படிப்பட்ட வசனங்கள் அவருடைய ரசிகர்களை ஒற்றுமைப்படுத்தியது, ஒழுங்குபடுத்தியது, தாய்மண் மீது பற்றை உண்டாக்கியது, தாய் மொழியின் மீது பற்றை உண்டாக்கியது, பிறந்த நாட்டின் மீது பற்றை உண்டாக்கியது. அவர் அதனைத்தான் போதித்தார். விழி போல எண்ணி நம் மொழி காக்க வேண்டும், விழி போல எண்ணி நம் மொழி காக்க வேண்டும், தவறான பேர்க்கு நேர் வழிகாட்ட வேண்டும், ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் மன்னர், ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் மன்னர், தென்னாட்டு காந்தி அந்நாளில் சொன்னார், தென்னாட்டு காந்தி அந்நாளில் சொன்னார், நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே.
இப்படி அவர் பாடங்களாக எடுத்தார் படங்களை, பாடங்களாக நடத்தினார் பாடல்களை. இப்படிப்பட்டவரோடு தன்னை ஒப்பிட்டுக் கொள்ள இந்த விஜய் போன்ற தரங்கெட்ட மனிதருக்கு எந்த அருகதையும் இல்லை. அவர் தியாகம் செய்தார். நாடோடி மன்னன் எடுக்கிற போது பெரும் பண கஷ்டம். அவரை எல்லோரும் அச்சுறுத்தினார்கள், எல்லோரும் குடிபறித்தார்கள், எல்லோரும் பின்னால் சிரித்தார்கள். அவ்வளவுதான், ராமச்சந்திரன் கதை முடிந்தது என்றார்கள். பிரபல தயாரிப்பாளர் ஏ வி மெய்யப்ப செட்டியார், ஏவிஎம் நிறுவனர், அவரிடம் போய் எம்ஜிஆர் பண உதவிக்காக நின்றார். அப்பொழுது மெய்யப்ப செட்டியார் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு ஏன் இந்த வேலை? படத்தை தயாரிப்பதற்குத்தான் நாங்கள் எல்லாம் இருக்கிறோமே, அதை அப்படியே எங்களிடம் விட்டுவிடுங்கள், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், நீங்கள் நடித்தால் போதும் என்றெல்லாம் ஆசை காட்டினார். எம்ஜிஆர் சொன்னார், ஐயா முடிந்தால் பண உதவி செய்யுங்கள், இல்லையென்றால் விட்டுவிடுங்கள், பரவாயில்லை, நான் பார்த்துக் கொள்வேன், சமாளித்துக் கொள்வேன். ஆனால் இதை எந்த காரணத்தை முன்னிட்டும் பின் வைக்க மாட்டேன், முன்வைத்த காலை. இந்த படம் வெளிவந்து வெற்றி பெற்றால் நான் மன்னன், தோற்றால் நான் நாடோடி என்று சொல்லிவிட்டு தான் எடுத்த காலை பின்வாங்கவில்லை. அவர் மாபெரும் வெற்றி பெற்றார். பணத்தை அவர் மதிக்கவில்லை, எல்லோருக்கும் வாரி வழங்கினார். அவர்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு வழங்கினார். ஆனால் விஜயின் கதை என்ன? கருமி, எந்த விதத்திலும் எவருக்கும் பைசா உதவாத ஒரு கருமி, மிகப்பெரிய கஞ்சன். அவன் தன்னை வள்ளலோடு ஒப்பிட்டுக் கொள்வது எந்த வகையில் நியாயம்? மிகப்பெரிய கொடூரன், அவன் கருணை உள்ளமிக்க பொன்மனச்செம்மலோடு தன்னை ஒப்பிட்டுக் கொள்வது எந்த வகையில் நியாயம்? மிகப்பெரிய தருதலை விஜய். ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் பொறுப்பு மிக்கவர், பொறுப்பானவர். எந்த அளவிற்கு தெரியுமா? எதை செய்தாலும் அதில் கண்ணியமும் கடமையும் பொறுப்புணர்வும் எம்ஜிஆர் அவர்களிடம் இருந்தது. இன்னைக்கு நீங்கள் பார்க்கிறீர்களே, அண்ணா சாலையில் இருக்கின்ற பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் சிலை, அதை யார் வைத்தது என்று எண்ணுகிறீர்கள்? திமுகவா? கருணாநிதியா? யார் வைத்தார்கள் அந்த சிலையை? பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வைத்த சிலை அது. எம்ஜிஆர் வைத்த சிலை அது. அண்ணா உயிரோடு இருக்கும் போதே எம்ஜிஆர் அதற்கு ஆசைப்பட்டார். அண்ணாவிடம் அனுமதி பெற்றார். அவரையே மாடலாக நிறுத்தி அந்த வடிவத்தை வரையச் செய்தார். அதை சிலையாக்கி மகிழ்ந்தார்.
ஆக இன்றளவிற்கும் அது அண்ணா சிலை, அண்ணா சாலை என்று வழங்கப்படுகிறதே, அங்கே இருக்கின்ற அண்ணா சிலை எம்ஜிஆர் வைத்தது. ஒரு தலைவனை ஏற்றுக்கொண்டால் அந்த தலைவனுக்காக உயிரை கொடுத்தவர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர். எந்த விதத்திலும் தான் ஏற்றுக்கொண்ட கொள்கையிலிருந்து இம்மியும் நழுவாதவர். அவரை போய் நீங்கள் உங்களோடு ஒப்பிட்டுக் கொள்வதா? என்ன தகுதி இருக்கிறது தம்பி உனக்கு? ஒரு காலத்திலும் நடக்காது. உன்னுடைய கனவுகள், கோட்டைகள், ஆசைகள், பேராசைகள் எல்லாம் இன்னும் இரண்டொரு மாதங்களில் இப்பொழுதே சரிந்து விழுந்து கொண்டிருக்கிறது. முழுமையாக அது இரண்டொரு மாதங்களில் முழுக்க சரிந்து விழப்போவதை நீ காண்பாய், நிச்சயமாக காண்பாய். கூடுகிற கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறாது தம்பி, இது ஓட்டாக மாறாது என்பதை நீ நினைவில் கொள். எத்தனையோ நடிகர்கள், எத்தனையோ பேர் வந்தார்கள், உன்னிலும் பெரியவர்கள். அவர்களெல்லாம் கூட்டத்தை காட்டினார்கள், உன்னிலும் பெரிய கூட்டம். மதுரையில் சில்க் ஸ்மிதா வந்தபோது பல லட்சம் பேர் கூடினார்கள். ஒரு நடிகை, ஒரு காட்சிக்கு வந்து நடனமாடிவிட்டு போகின்ற ஒரு கவர்ச்சி நடிகை சில்க் ஸ்மிதா. சமீபத்தில் நயன்தாரா அவர்கள் வருகிற போது கூட எத்தனை பெரிய கூட்டம் கூடுகிறது என்பதையெல்லாம் பார்த்தீர்கள். நீ நினைத்து கொண்டிருக்கிறாய் தம்பி, நீ நினைத்து கொண்டிருக்கிறாய், இந்த கோட்டை நமக்குத்தான் செங்கோட்டை, நமக்குத்தான் அந்த அரியாசனம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாய். அவ்வளவு எளிதில் எம்ஜிஆர் அங்கே வந்துவிடவில்லை. உன்னுடைய வயதில் அவர் எம்எல்ஏவாக இருந்தவர், எம்எல்சியாக இருந்தவர், திமுகவின் பொருளாளர் பதவியை வகித்தவர். அவ்வளவு எளிமையாக அவர் வந்துவிடவில்லை. கட்சிக்காக அணு அளவும் உழைத்தவர், அணு அணுவாக உழைத்தவர். பேரறிஞர் எந்த அளவிற்கு தெரியுமா? கேட்டுக்கொள். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் ஒரு பொது நிகழ்ச்சிக்காக காரில் போய்க் கொண்டிருக்கிறார். பின்னால் சின்ன அண்ணாமலை போன்றவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு கிராமத்தின் வழியாக போகிற போது அந்த காரில் இருந்த திமுக கொடியை பார்த்துவிட்டு மக்கள் மறிக்கிறார்கள். அந்த கார் நிற்கிறது. ஆவலோடு மக்கள் அருகே வருகிறார்கள். பேரறிஞர் பெருநா பெருந்தகை அண்ணா அவர்கள் முன் இருக்கையில் இருக்க அவரை பார்த்து, இது எம்ஜிஆர் கட்சி கொடிதானே என்று கேட்கிறார்கள். அண்ணா சொல்லுகிறார், ஆமாம், இது எம்ஜிஆர் கட்சி கொடிதான் என்று சொல்லுகிறார். எம்ஜிஆர் இருக்கிறாரா என்று உள்ளே பார்க்கிறார்கள். இல்லை, அவர் வரவில்லை என்று சொல்லுகிறார் அண்ணா சிரிப்போடு. அப்பொழுது அந்த மக்கள் சொன்னார்கள், எம்ஜிஆரை எங்களுக்கு பகுதிக்கு வர சொல்லுங்கள், அவர்களை பார்க்க வேண்டும் என்று. எம்ஜிஆர் அவர்களை வர சொல்லுங்கள் என்று கேட்டபோது பெருந்தலைவர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், புன்னகையோடு நிச்சயமாக வர சொல்லுகிறேன் என்று சொன்னார். கார் போகிறது. சின்ன அண்ணாமலை கோபப்படுகிறார் அண்ணாவிடம். பார்த்தீர்களா எம்ஜிஆர் என்ன செய்து வைத்திருக்கிறார் என்று? அவருடைய படத்தில் நம்முடைய கட்சி கொடியை காட்டி காட்டி இது அவருடைய கட்சி என்று மக்களை சொல்ல வைத்து விட்டார். பார்த்தீர்களா, இது எம்ஜிஆர் கட்சியாம் என்று அவர் ஆற்றாமையில் சொல்லும்போது அண்ணா அவர்கள் சொன்னார்கள், இருக்கட்டுமே, நமக்குத்தானே லாபம், நம்முடைய கட்சியை அவர் பிரபலப்படுத்துகிறார், நம்முடைய கட்சி கொள்கையை அவர் படங்களில் சொல்லுகிறார். ஆகவே மக்கள் இதை அவருடைய கட்சி என்று கருதுகிறார்கள். கருதட்டுமே, அதனால் நமக்கு ஒன்றும் தீங்கில்லை, நமக்கு அது லாபம்தான் என்று பெருந்தன்மையாக சொன்னவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஆக அந்த அளவிற்கு கட்சிக்காக அணுவ அணு அணுவாக உழைத்து, முப்போதும் உழைத்து, எப்போதும் உழைத்தவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர். தன்னுடைய வருமானத்திற்காக அவர் அதை ஒதுக்கிவிடவில்லை. படப்பிடிப்புகளிலேயே அவர் இருந்து விடவில்லை. படப்பிடிப்பு நடக்கும், உடனே அவர் பொது மேடைகளில் தோன்றுவார். அது ஒரு புறம், இது ஒரு புறம். இந்த இரட்டை பாதை, ரயில் பாதை போல் அவருடைய பயணம் இருந்தது. இரட்டை இரும்பு பாதை, அதிலே செல்லுகின்ற ரயில் போல் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு பாதையில் அரசியல், மறுபாதையில் சினிமா, இரண்டையும் ஒன்று போல் அவர் கொண்டு சென்றார். அதிலிருந்து நழுவி விடவில்லை, வழுவி விடவில்லை. பணத்திற்காக அவர் ஓடிவிடவில்லை, படப்பிடிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. எந்த அளவிற்கு படப்பிடிப்புக்கு முக்கியத்துவமோ நேரம் ஒதுக்கினாரோ அதே அளவிற்கு அவர் சமமாக அரசியலுக்கு ஒதுக்கினார். மக்களோடு மக்களாக இருந்தார். கோடம்பாக்கத்திலே ஒரு முறை அவருடைய வாகனம் நிற்கிறது. அப்பொழுது பாலம் இல்லை, ஒரு ரயில்வே கேட் அங்கே போடப்பட்டிருக்கிறது. மழை பொழிகிறது. அருகிலே பார்க்கிறார், ரிக்ஷா ஓட்டிகள் அப்பொழுது இருக்கிறார்கள், கை ரிக்ஷா, மிதிவண்டி. அந்த ரிக்ஷா ஓட்டிகள் மழையில் நனைந்தபடி விடவிடவென்று நிற்கிறார்கள், குளிர் தாங்காமல். அவர்களை பார்த்துவிட்டு எம்ஜிஆர் இறங்கினார். அதற்கு பத்து நாட்களுக்கு பிறகு இருபத்தி ஐயாயிரம் ரிக்ஷா தொழிலாளிகளுக்கு மழைக்கோட்டு தன்னுடைய சொந்த செலவில் தைத்து அறிஞர் அண்ணாவை வைத்து வழங்கச் செய்து மகிழ்ந்தவர் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர். நீ என்னடா என்னடா யாருக்கு எதை கிள்ளி கொடுத்திருக்கிறாய்? அவர் அள்ளி அள்ளி கொடுத்த வள்ளல். தன்னுடைய சொத்து முழுவதையும் அவர் எழுதி வைத்துவிட்டு மரணிக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு உயிலை நீ பார்க்கவே முடியாது. எல்லா சொத்தையும் மக்களுக்காக எழுதி வைத்துவிட்டு, அரசுக்காக எழுதி வைத்துவிட்டு, தன்னுடைய சமாதி கூட தன் செலவில் நடக்க வேண்டும், அரசு செலவை ஏற்கக்கூடாது என்று எழுதி உயில் எழுதி வைத்தவன் என்னுடைய தலைவன் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர். நினைவில் கொள், நீ எல்லாம் ஒரு கால் தூசிக்கு கூட ஆக மாட்டாய் அவருக்கு. உன்னுடைய கனவு பலிக்கவே பலிக்காது என்பதை நீ நிச்சயப்படுத்திக் கொள். நீ நிச்சயமாக நூறு சதவீதம் தோல்வியை தழுவாய். இது நிச்சயம், இது சத்தியம்.